இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம் நட்பு நிறைந்த நாள். ரிஷபம் பிரீதி உண்டாகும். மிதுனம் செலவுகளை கட்டுப்படுத்தும் நாள். கடகம் வெற்றி நிறைந்த நாள். சிம்மம் போட்டிகள் விலகும். கன்னி அமைதி நிறைந்த நாள். துலாம் பயங்கள் விலகும். விருச்சகம் புகழ் நிறைந்த நாள். தனுசு கோபங்களை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். மகரம் உடன் பிறந்தோரின் ஆதரவு உண்டு. கும்பம் வீம்பு வழக்கு பிரச்சனை சுயநலம் நிறைந்தவர்கள் நீங்கள். இவை அனைத்தையும் விட்டுவிட்டு பொது நலத்துடன் நடந்து கொள்ளுங்கள். மீனம் நன்மை நிறைந்த நாள். கன்னிராசிக்கு சந்திராஷ்டிரமம். கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் உள்ளது. அதனால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கன்னிராசி நேயர்களே, வெளியூர் பயணத்தை தவிர்க்க பாருங்கள். வெளியே செல்லும் பொழுது உங்களுடைய விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் வாயை கொடுக்காதீர்கள். வேண்டுமென்றே வம்பில் மாட்டிவிட வருவார்கள், அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். அமைதியை கடைபிடிங்கள். தியானம் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முன்னோரை நினைத்து வழிபாடு செய்யுங்கள்.